IPRC 360 channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி விரிந்து பரவும் உறவு, பகுதி 6. வெற்றிக்கு துணை நில்லுங்கள். வெற்றிக்கு துணை நில்லுங்கள். உங்கள் துணையின் வெற்றிக்கு துணை நில்லுங்கள். துணையின் சாதனைகளை பாராட்டுங்கள். நீ என்னத்தை செஞ்சாலும் பொம்பளை பொம்பளை தாண்டி என கூறி மட்டுப்படுத்தாதீர். உங்கள் துணை ஒன்றில் சாதிப்பதற்கு ஆர்வம் ஊட்டுங்கள். ஆறுதல் கூறுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். நல்ல வார்த்தைகள் கூறுவதை வழமையாக்கிக் கொள்ளுங்கள். உன்னால் முடியாது என நெகட்டிவாக பேசாதீர். நீ வெல்வாய், நீயும் வெல்வாய், நீயே வெல்வாய் என பாசிட்டிவாக பேசுங்கள். உலக வாழ்க்கையின் வெற்றியை மட்டும் குறிக்கோளாக கொள்ளாதீர். மறுமை வாழ்க்கையின் வெற்றிக்கு முதலில் வித்திடுங்கள். நரகம் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், எச்சரித்தும் வாருங்கள். ஸ்வர்க்கம் குறித்து நற்செய்தி கூறி வாருங்கள். இறைவன் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களுமாயிருக்கிறது. திருக்குர்ஆன் அத்தியாயம் 66 வசனம் 6. உங்கள் கணவரின் சாதனைகளை பாராட்டுங்கள். அவரின் பணிகளில் அவர் வெற்றி பெற நீங்களும் துணையாயிருங்கள். தனக்கு இருப்பது மட்டுமே லட்சியம் என எண்ணிக்கொண்டு உங்கள் துணையின் ஆசைகளை அலட்சியப்படுத்தி விடாதீர். உங்கள் துணையின் ஆசைகளுக்கும் மதிப்பளியுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்கள் துணையும் உதவ வேண்டும். உங்கள் துணையின் முன்னேற்றத்திற்கு நீங்களும் உதவ வேண்டும். இதுதான் வாழ்க்கை. எல்லாம் எனக்கு தெரியும் என்பது ஒரு நோய். எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும் என்பது கொடிய நோய். இந்த இரண்டு நோயுமே உங்களிடம் இருக்கக்கூடாது. இறைவணக்கத்தில் ஆர்வமூட்டுங்கள். இறைவணக்கத்தில் ஆர்வமூட்டுங்கள். இறைவனை வணங்குவதற்கு உங்கள் துணையை தூண்டிக்கொண்டே இருங்கள். இரவு நேரங்களில் இறைவணக்கத்தில் அதிகமாக நீங்களும் ஈடுபடுங்கள். உங்கள் துணையையும் ஈடுபடச் செய்யுங்கள். இரவு நேரத்தில் அமைதியாக தனிமையில் அமர்ந்து இறைவனிடம் கேட்கும்போது உள்ளத்தில் தனிப்பட்ட மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி ஏற்படுகிறது. நிம்மதியை வெளியில் தேடாமல் உங்கள் படைத்த இறைவனிடம் தேடுங்கள். உறுதியாக கிடைத்துவிடும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள், ஓர் இரவில் தூக்கத்திலிருந்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்தார்கள். அல்லாஹ் தூயவன். இந்த இரவிலே எத்தனை சோதனைகள் இறக்கப்பட்டிருக்கின்றன.
திறந்துவிடப்பட்ட அருட்கொடைகள் என்னென்ன என கூறினார்கள். பிறகு உறங்கிக் கொண்டிருந்த தம் மனைவியரை இறைவணக்கத்திற்காக தூக்கத்தை விட்டும் எழுப்புங்கள். ஏனெனில் இவ்வுலகில் ஆடை அணிந்தவர்களாய் இருக்கும் எத்தனையோ பெண்கள் மறுமையில் நிர்வாணமாய் இருப்பார்கள் என கூறினார்கள். சஹீஹ் அல் புகாரி 115. இரவு நேரங்களில் இறைவனை வணங்கி அவனிடம் கோரப்படும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன. வேலை வேலையாயிருக்கட்டும், வேலை வேலையாயிருக்கட்டும். வேலை வேலை என குடும்பத்தில் மகிழ்ச்சியை தொலைத்து விடாதீர். வேலை முக்கியம்தான், ஆனால் வாழ்க்கை என்பது வேலை மட்டுமல்ல. ஓரிடத்தில் வேலை பார்த்தால் அங்கு வாங்கும் ஊதியத்திற்கு குறைவின்றி வேலை பாருங்கள். அதை காரணம் காட்டி குடும்பத்தில் குறை வைத்து விடாதீர். நீங்கள் செய்து வரும் வேலை குடும்பத்திலிருந்து உங்களை பிரிக்கும் வேலையாயிருந்தால் முடிந்தளவு அதிவிரைவில் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவி மக்களுக்காகத்தான் வேலையே தவிர வேலைக்காக உங்கள் மனைவி மக்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாட்டையே நிர்வகித்து வந்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிச்சுமைகளுக்கிடையில் தம் துணைகளுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நேரத்தை ஒதுக்கி அன்பாய் இருந்தார்கள். தம் துணைகளின் வேலைகளில் தாமும் பங்களித்தார்கள். தம் பிள்ளைகள் மற்றும் பேர பிள்ளைகளுடன் விளையாண்டு வந்தார்கள். உங்கள் பணிச்சுமைகளுக்கிடையில் உங்களால் உங்கள் துணை மற்றும் உங்கள் பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்கி அன்பாய் ஏன் நிற்கக்கூடாது? உங்கள் பிள்ளைகளை உங்கள் துணை தன் வயிற்றில் சுமந்து தம் உதரத்தையே உணவாக அளிக்கும் போது தந்தையாகிய நீங்கள் அவர்களை உங்கள் நெஞ்சிலும் தோளிலும் கூடவா சுமக்க மாட்டீர்கள்? அஸ்வத் ரஹிமஹுல்லா அறிவித்தார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வீட்டில் என்ன செய்வார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நான் கேட்டேன். தம் குடும்பத்திற்கு வீட்டு வேலைகளில் ஒத்துழைத்து வந்தார்கள். தொழுகை நேரம் வந்தால் தொழுகைக்காக வெளியேறுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார். நூல் சஹீஹ் அல் புகாரி 676. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பகல் நேரத்தில் புறப்பட்டார்கள். அவர்கள் என்னுடன் பேசவில்லை, நானும் அவர்களுடன் பேசவில்லை. பனு கைனுகா கடைவீதிக்கு அவர்கள் வந்ததும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டு திண்ணையில் அமர்ந்தார்கள். இங்கே அந்த பொடியன் இருக்கிறானா என கேட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தம் மகனுக்கு நறுமண மாலையை அணிவித்துக் கொண்டிருக்கிறார் என்றோ தம் மகனை குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார் என நான் நினைக்கும் அளவிற்கான நேரம் வரை அவர் தம் மகனை தாமதப்படுத்தினார். பின்னர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்தார். உடனே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டு, இறைவா, இவனை நேசிப்பாயாக, இவனை நேசிப்போரையும் நேசிப்பாயாக என கூறினார்கள். சஹீஹ் அல் புகாரி 2122.
அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், தம் பேர குழந்தை ஹசன் இப்னு அலியை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள். அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்த அக்ரவு இப்னு ஹாபிஸ் அத்-தமீமி ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு 10 குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களில் ஒருவரை கூட நான் முத்தமிட்டதில்லை என கூறினார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ஏறெடுத்து பார்த்துவிட்டு, அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார் என கூறினார்கள். சஹீஹ் அல் புகாரி 5997. பகிர்ந்து பணியாற்றுங்கள். பகிர்ந்து பணியாற்றுங்கள். உங்கள் துணையிடம் சில வேலை வாங்க வேண்டியது இருந்தால் கௌரவம் பார்க்காமல் வேலையை கொடுங்கள். இக்கட்டான நேரங்களில் உங்கள் துணைவியின் வேலையை நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டு வேலைகளில் உங்கள் மனைவியுடன் ஒத்துழையுங்கள். உங்கள் துணைக்கு முடியாத நிலையில் ஒரு நாள் நீங்கள் சமைத்து போட்டால் அது உங்கள் கௌரவ குறைச்சல் என தவறாக எண்ணாதீர். வீட்டை அலங்கரிக்கும் போது உங்கள் துணைக்கு உதவியாயிருங்கள். உங்கள் பணியில் சிலவற்றை உங்கள் துணையால் உங்களை விட நேர்த்தியாக செய்ய முடியும் என்றால் அதை பெருமையாக கருதுங்கள். உங்கள் துணை அதில் ஒத்துழைத்தால் அப்பணியை உங்கள் துணையிடம் கொடுத்து வேலையை முடிக்க பாருங்கள். என்னடி நீ என்ன பெரிய இவளா என குறுகிய எண்ணத்தை தவிருங்கள். வெளியில் இவர் அப்படி பேசுவார், அவர் இப்படி பேசுவார் என மனதை குழப்பாதீர். பேசுவோர் 1000 பேசுவார்கள். ஆனால் அவர்களால் உங்கள் துணையைப் போல் அன்பை தரவே முடியாது. திட்டமிடுங்கள், திட்டமிடுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு திட்டமிடுங்கள். இது மிகவும் அவசியம். இருவரும் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு கூட திட்டமிட்டு நேரம் ஒதுக்கி செயல்படுங்கள். அதன் பலன் நன்றாகவே இருக்கும். நடப்பது நடக்கட்டும், இறைவன் பார்த்துக் கொள்வான் என அசட்டையாய் இருக்காதீர். நீங்கள் செலவிடும் பொருளாதாரத்தையும் நேரத்தையும் எதற்காக, எப்படி, எங்கே, எவ்வளவு செலவிடுகிறீர்கள் என பாருங்கள். வரவுக்கேற்ற செலவிற்கு பட்ஜெட் போடுங்கள். பட்ஜெட்டா என பயந்து விடாதீர். சிக்கனம் என்பது செலவை சுருக்குவது அல்ல, உபயோகமாக செலவிடுவதே சிக்கனம். சம்பாதித்தல் குண்டூசியை வைத்து பள்ளம் தோண்டுவதை போன்றது. செலவிடுதல் குண்டூசியால் பலூனை உடைப்பதை போன்றது. எனவே கவனமாயிருங்கள். இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தவரையில் கணக்கு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. சரியாக கணக்கு பார்த்து வாழ்ந்தால்தான் ஜக்காத்தை கூட முறையாக செலுத்தவோ வாங்கவோ முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் வருமானத்தை கணக்கிட்டு தம் மனைவியருக்கு இடையில் பங்கிட்டு கொடுத்து வந்தார்கள். அவர்கள் தம் வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் கணக்கு பார்த்தே வாழ்ந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட முறையில் பொருள் ஈட்டுவதற்கு சரியான முறையில் திட்டமிடுங்கள்.
தவறான வழியில் பொருள் ஈட்டுவதை தவிருங்கள். பொருளாதாரத்தை சரியான வழியில் செலவிடுவதற்கு திட்டமிடுங்கள். உங்கள் துணையுடன் இல்லறத்தை நன்றாக நடத்துவதற்கு திட்டமிடுங்கள். உங்கள் துணை மற்றும் பிள்ளைகளுடன் சுற்றுலா செல்வதற்கு திட்டமிடுங்கள்.